வீட்டிலிருந்தே சம்பாதிக்கலாம். எல்லாமே இன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டுருக்கு. ஹோட்டல் வீட்டுக்கு வருது, இன்றைக்கி ஆன்லைன் மூலமாக பொருட்கள் வீட்டுக்கு வருது, பேங்கும் வீட்டுக்கு வருது. காரணம் சமூக இடைவெளி. அதே மாதிரி வருமானமும் வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக ஏற்படுத்தியிருக்கிறோம். அதில் டைரக்ட் மார்க்கெட்டிங்கிற நம்மளுடைய வாய்ப்பில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவையில்லை, தனி இடம் தேவையில்லை, வீட்டிலேருந்தே பண்ணலாம், ஈஸியாக ஆரம்பிக்கலாம். இதை ஸ்கில் இண்டியாங்கிற இந்திய அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுறாங்க, பாராட்டு கொடுக்குறாங்க, இண்டிபெண்டன்ட் சேல்ஸ் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வேலையில்லா திண்டாட்டம் இந்தியாவில் மிகப்பெரிய பிரச்சனை. 2025இல் 1,80,00,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க போகிற துறைன்னு டைரக்ட் செல்லிங்கை சொல்கிறாங்க. இந்த டைரக்ட் செல்லிங்கில் my life ஸ்டைலுங்கிற நம்ம கம்பெனி 45 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள சயின்டிஸ்ட்டை வச்சு தான் நம்ம ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இன்றைக்கி உலகத்தரமான ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட்டு 2019இல் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட பெஸ்ட் ஹெல்த் கேர் பிராண்டுங்கிற அவார்டு வாங்கியிருக்காங்க. இதில் ஆயுர்வேதிக் ஹெல்த் கேர் ப்ராடக்ட் இருக்குது, காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் இருக்குது, ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அதே மாதிரி பர்சனல் கேர் ப்ராடக்ட்டு, அது மாதிரி அனைத்து வகையான ப்ராடக்ட்டுமே நம்ம கம்பெனி கொடுக்குறாங்க. இது எல்லா ப்ராடக்ட்டுமே இன்றைக்கி not tested animal அப்படிங்கிற அதிக கெமிக்கல் இல்லாத ப்ராடக்ட்டு. இதில் ரீட்டைல் லாபமாக 18,000 ஒரு மாதம் சம்பாதிக்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ப்ராடக்ட் எடுத்திருக்கேன். இதை நிறுத்தி கூட இந்த வீடியோவை பொறுமையாக கேளுங்க. இதனுடைய ப்ராஃபிட்டு ஒரு 10,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் 4,500 ரூபா கிடைக்குது. அது இல்லாமல் எஸ்டி போனஸ் அப்படிங்கிற ப்ராஃபிட் இருக்குது. இந்த ப்ராஃபிட் மூலமாக கிட்டத்தட்ட 8,40,000 ரூபா பர் மந்த் நம்ம சம்பாதிக்க முடியும். இந்த டீட்டெயிலை நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பை ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய தனி வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, நன்றி.